வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அச்சுறுத்தி எம்மை அடக்க முடியாது, மொட்டு கட்சி ஆவேசம். ரில்வின் சில்வாவுக்கு லண்டனில் கிளப்பிய எதிர்ப்பு திட்டமிடப்பட்ட செயல், விமல் பகிரங்கம். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சரின் விசேட அறிவிப்பு. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு. யாழில் சம்பவம், சம்பல் போத்தலில் போதைப் பொருள், மூன்று பேர் கைது. பிரான்சில் இருந்து வந்த இளைஞர் யாழில் படுகொலை, இரு இளைஞர்கள் போதைப் பொருளுடன் கைது. கனடாவில் இருந்து பதிவிடப்பட்ட முகநூல் பதிவு சர்ச்சையை கிளப்பும் தேரர். வலுக்கும் வர்த்தக போருக்கு இடையே அமெரிக்கா பறக்கும் கார்னி.
தொடர்பான விரிவான செய்திகள். அச்சுறுத்தல்கள் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என்று அக்கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு நிறைவேற்றவில்லை என்பதனாலேயே எமக்கு வீதிக்கு இறங்கி அதனை நினைவுபடுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் எமது நுகேகொடை கூட்டம் வெற்றியளித்தது. மக்களுக்காக எமது அரசியல் நடவடிக்கை தொடரும். அச்சுறுத்தல் மூலம் எவரும் எமது பயணத்தை தடுக்க முடியாது. மக்களின் குறை கேட்கும் தலைவராக நாமல் ராஜபக்சவே தற்போது விளங்குகின்றார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசிடம் மீண்டும் வலியுறுத்துகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
டில்வின் சில்வாவுக்கு லண்டனில் தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு திட்டமிட்டதாக இருக்கலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு புலம்பெயர் இலங்கை தமிழர்களிடமிருந்து நிதியை பெற்றபோது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையால் ஏற்பட்ட அதிருப்தியின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். புலிகள் அமைப்புக்கு ஆதரவாக ஜேவிபியை எதிர்ப்பதாலேயே லண்டனில் ரில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் அங்கு தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு கொள்கை ரீதியிலானதல்ல. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நிதியை பெற்றுக் கொண்டபோது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படவில்லை என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கூட இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம். தொல்பொருள் ஸ்தானங்களின் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டதையும் மாவீரர் நினைவு தினத்தை தமிழர்கள் தாம் விரும்பியவாறு அனுஷ்டிப்பதற்கு சுதந்திரமாக இடமளித்ததை மறைப்பதற்காகவும் புலம்பெயர் இலங்கை தமிழர்கள் எமக்கு எதிரானவர்கள் என்று காண்பிப்பதற்காக கூட அனுர அரசால் இந்த போராட்டம் திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.
கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
பாடசாலை நேரம் நீடிப்பதற்கான காரணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர்களுக்காக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தின் போது பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், சிறந்த திட்டமிடலுடன் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இது பிள்ளைகளின் சிறந்த எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே தோற்றம் பெறும் சவால்களுக்கு தீர்வு காண அரசியலுக்கு அப்பாற்பட்டு சகலரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுகின்றது. இதன் மூலம் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆசிரியர்கள் அவர்களை மதிப்பீடு செய்வதற்கும் சிறந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை நேரம் நீடிக்கப்படும் பட்சத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவு இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்து முப்பது மணத்தியாலங்களில் ஒரு தாழமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களுக்கு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகம் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் நவம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகம் இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பு முதல் மிகவும் கொந்தளிப்பு வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புத்தளத்திலிருந்து காலி, ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலையூடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் இரண்டு தசம் ஐந்து தொடக்க மூன்று மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட மூன்று பேர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மாசி கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபடுவோரே யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதை மாத்திரை கடத்தல் மற்றும் விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைதான மூன்று பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இரண்டு கிராம் மற்றும் மூன்று கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக கைதான ஐந்து பேரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் வசித்த இளைஞன் வெட்டி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் அம்பாறையைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்ற இளைஞர் கடந்த செவ்வாய்க்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபர்களை அம்பாறை பகுதியில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட நவீன ரக மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல ஆயுதங்கள் செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கனடாவில் வசிக்கும் அபுஜ் ஹஸ்மின் என்பவர் தனது முகநூல் பதிவில் குறிப்பிட்டிருந்த ஒரு பதிவு தொடர்பில் கலகொட அத்தே ஞானசார தேரர் சர்ச்சைக்குரிய கருத்து வெளியிட்டுள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சம்பவம் தொடர்பில் ஆயூப் ஹாஷ்மின் தனது முகநூல் பதிவில் நீங்கள் காத்திருங்கள், புத்த சிலையை உடைக்கும் குழு ஒன்று உருவாகும் வரை என தெரிவித்துள்ளார். யார் இவர்? இரண்டாயிரத்து ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யமாத்தே இஸ்லாமியின் மாணவ அணியின் முன்னாள் தலைவர் அஸ்மின் இரண்டாயிரத்து பதிமூன்று மாகாண சபை தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளர்களில் ஒருவராக போட்டியிட்டார். இருப்பினும் தேர்ந்தெடுக்கப்பட தவறிவிட்ட நிலையில் அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டு போனஸ் ஆசனங்கள் மூலம் வடக்கு மாகாண சபைக்கு நியமிக்கப்பட்டார். வடக்கு மாகாண முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றம் மற்றும் மறுவாழ்வு குறித்து முதலமைச்சருக்கு உதவ அவர் நியமிக்கப்பட்டார். இவரின் அணியே அன்று மாவல்ல புத்த சிலையை உடைத்தார்கள். நல்லாட்சி அரசாங்கத்திலும் நாட்டில் பிரிவினைவாதம் மெதுவாக தலை தூக்கி பாரிய வெறுப்பை ஏற்படுத்தியது. அஸ்மின் இலங்கை முஸ்லிம் ராஜ்ஜியத்தை உருவாக்க வேண்டும் என சிந்தனை கொண்டவர். தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் தொடர்புடைய இவர் பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களுடன் இணைந்து செயற்படுவதாக தோன்றுகின்றது. இவர் இப்போது கனடாவில் வசித்து வருகின்றார். இது தொடர்பில் பாதுகாப்பு தரப்பு மற்றும் அரசியல் உயர்பீடங்கள் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
கனேடிய பிரதமர் மார்க் கார்னி மீண்டும் அமெரிக்கா விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி இருபது மாநாட்டின் நிறைவின் செய்தியாளர் சந்திப்பில் டிரம்புடன் அண்மையில் தொடர்பு கொண்டீர்களா என ஊடகவியலாளர்கள் கார்னிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கான அவசியம் என்ன என கார்னின் பதில் கேள்வி எழுப்பியுள்ளதுடன் தேவையான நேரத்தில் மீண்டும் பேசுவேன் என தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போது அவசரமாக பேச வேண்டிய விஷயமில்லை, அமெரிக்கா வணிக விவாதங்களுக்கு திரும்ப விரும்பும் போது நாம் பேசுவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நீடித்து வரும் கனடா மற்றும் அமெரிக்கா வர்த்தக போரின் மத்தியில் கார்னி விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். தென்னாப்பிரிக்கா கார்னி வேலை இழப்பு தொடர்பில் வெளியிட்ட கருத்து எதிர்க்கட்சிகள் கடும் அதிருப்தி வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அச்சுறுத்தி எம்மை அடக்க முடியாது, மொட்டு கட்சி ஆவேசம். ரில்வின் சில்வாவுக்கு லண்டனில் கிளப்பிய எதிர்ப்பு திட்டமிடப்பட்ட செயல், விமல் பகிரங்கம். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு, கல்வி அமைச்சரின் விசேட அறிவிப்பு. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு. யாழில் சம்பவம், சம்பல் போத்தலில் போதைப் பொருள், மூன்று பேர் கைது. பிரான்சில் இருந்து வந்த இளைஞர் யாழில் படுகொலை, இரு இளைஞர்கள் போதைப் பொருளுடன் கைது. கனடாவில் இருந்து பதிவிடப்பட்ட முகநூல் பதிவு சர்ச்சையை கிளப்பும் தேரர். வலுக்கும் வர்த்தக போருக்கு இடையே அமெரிக்கா பறக்கும் கார்னி.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.